வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
சஞ்சய், நான் உனக்கு கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டியே? <laughs> என்னடா மச்சான், என்ன கேட்க போற? இல்லடா, நீ இப்ப எதுக்காக பெங்களூர் வந்திருக்க? இப்ப நான் எதுக்கு இங்க வந்திருக்கேன்ற விஷயம் இந்துக்கு தெரிஞ்சா அவ என் மேல சந்தேகமே பட மாட்டாடா. என்ன செய்ய, எல்லாம் விதிப்படி தானே நடக்கும். என்னடா சொல்ற? அப்படி என்ன விஷயமா இங்க வந்திருக்க? சரி, அந்த அருண் யாரு? உன்னோட ஃப்ரெண்டா? அவரை பத்தி நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே. <laughs> டேய் மச்சான், அருண் மட்டும் இல்ல, கிருஷ்ணு எனக்கு இன்னொரு ஃப்ரெண்டும் இருக்கான். அவன் இப்ப மும்பைல இருக்கான். இந்த 4 வருஷமா எனக்காக இவனுங்க 2 பேருமே ரொம்ப படாத பாடுபட்டுட்டானுங்க. இந்துவை தேடாத இடமே இல்லை. ஆனா அவ எங்க இருக்கான்னு தான் எங்களுக்கு தெரியவே இல்லை. அவளுக்கு ஒரு அத்தை மாமா இருக்காங்கன்னு மட்டும்தான் தெரியுமே தவிர நீங்க ஆரம்பத்துல இருந்து அங்க வந்ததே இல்லையா, அதனால உங்களை பத்தியும் தெரியாது. சரி, உங்க மூலியமா ட்ரேஸ் பண்ண முடியல, பட் எந்த ஊருன்னு தெரிஞ்சாலாவது நாங்க தேடி இருப்போம். என்ன செய்ய முடியும்? இப்ப நினைச்சாலும் அதெல்லாம் எப்படி கடந்து வந்தடா சஞ்சய்னு எனக்கே ஆச்சரியமா இருக்குன்னா பாத்துக்கேன். எனக்கு உன்னோட கஷ்டம் நல்லாவே புரியுது சஞ்சய். இந்து தான் ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டா. அவ அப்படி செஞ்சிருக்கவே கூடாது. நாங்களும் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம். அத்தை மாமாவோட சொந்த வீட்டுக்கு போயிட்டு வா, அந்த வீடை என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் ஏதாவது பாரு இந்துன்னு கூட சொல்லி பார்த்துட்டோம். அவ அந்த வீட்டுக்கு திரும்ப போறதாவே இல்லை. கேட்டா இல்லை அங்கே போனால் எங்கள் அப்பா அம்மா ஞாபகம் வரும், இருக்கட்டும் அந்த வீடு பூட்டி தானே இருக்குன்னு சொல்லி எங்கள் வாயை அடைச்சிட்டா. அதனால தான் நாங்களும் விட்டுட்டோம். எங்கே அந்த வீட்டை பற்றி அதிகமாக பேசி அவளை மேலும் மேலும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான் அப்படியே விட்டுட்டோம். என்னடா மச்சான், உன்னோட பிஸ்னஸ் மீட்டிங் முடிஞ்சா? என்ன பிஸ்னஸ் மீட்டிங்கா? பின்ன இல்லையா? டேய் மச்சான், நான் ஒன்று சொல்லுவேன், நீ கோவப்படக்கூடாது. என்னடா திடீர்னு புதிர்லாம் போடுற, என்ன விஷயம்? ஹரி எதுக்காக இங்க வந்தாரு? அப்ப நீங்க பிசினஸ் விஷயமா பேசலையா? இல்ல அருண், நான் பிசினஸ்க்காக சஞ்சய் மீட் பண்ண வரல. அந்த விஷயத்த உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியாம தான் பிசினஸ்க்காக வந்தேன்னு போய் சொல்லிட்டேன். சாரி. எந்த விஷயத்த மறைக்கிறதுக்காக? டேய் சஞ்சய், இவர் எந்த விஷயத்த பத்தி பேசுறாரு? டேய் மச்சான். எதுக்கு சஞ்சய் இன்னும் இவ்வளவு தயங்குற? இப்பதான் எல்லாம் தெரிஞ்சு போச்சே. <laughs> நானே சொல்றேன் அருண், எல்லாம் நம்ம இந்து விஷயமா தான். என்ன அருண் எதுக்கு இவ்வளவு கோவப்படுறான்? இப்படி உளறி கொட்டிட்டானே, போச்சு, நமக்கு இன்னைக்கு டெத்து கன்ஃபார்ம். என்ன அருண், ஏன் எதுக்கா இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? இவன் ஒருத்தன் புரியாம வாயை விட்டுக்கிட்டு. ஏ மச்சான், பொறுமையா கேளுடா, நான் உனக்கு எல்லா விஷயத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றேன்டா. என்னடா எக்ஸ்பிளைன் பண்ணணும்? என்ன எக்ஸ்பிளைன் பண்ணணும்? ஆமா, என்ன திடீர்னு இந்துவை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? ஹரி, உங்களுக்கு எப்படி இந்துவ தெரியும்? விஷயம் தெரியாமலே இவ்வளவு கோவப்படுறானே, தெரிஞ்சிச்சு என்ன மர்க்கையா பண்ணாலும் பண்ணிடுவான்.
அருண், அப்போ உங்களுக்கு விஷயம் தெரியாதா? இந்து என்னோட மாமா பொண்ணு தான். என்ன, இந்து உங்க மாமா பொண்ணா? டேய் சஞ்சய், அப்போ நீ இந்துவை ஏற்கனவே பார்த்திருக்க அப்படித்தானே? டேய் மச்சான், அதை தாண்டா உன்கிட்ட சொல்லலாம்னு வந்தேன். எப்படி, ஒரு மாசத்துக்கு பிறகா? ம். டேய் பேசாதடா மச்சான். டேய் ஒரு நிமிஷம் நில்லுடா, நான் சொல்றதை கேட்டுட்டு போடா. சாரி சஞ்சய், நான் தான் எதுவும் தெரியாம உளறிட்டேன் போல. I am extremely sorry Sanjay. டேய் விடுடா, அவனை நான் சமாளிச்சுக்குவேன். இங்க பாருடா மச்சான், எனக்கு இன்னும் ஒரு நாள் மட்டும் டைம் கொடு. நான் நாளைக்கே ஊருக்கு வந்துடுவேன். இங்க ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குடா. என்ன பிரச்சனையா? ஆமாடா மச்சான், அருண் லைஃப்ல ஒரு சின்ன பிரச்சனை. அதை சரி பண்ணலான்னு தான் வந்தேன். ஆனா இப்பயே சரி பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. என்னால முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு நான் வேகமா வர பாக்குறேன். ம். என்னடா மச்சான் பிரச்சனை? அருணுக்கு ஹெல்த் இஷ்யூ எதுவும் இருக்கா? சேச்சே, அப்படிலாம் இல்லடா. எல்லாம் நமக்கு இருக்கிற பிரச்சனை தான், லவ் பிரச்சனை. என்ன? உங்க வீட்டு கிறுக்கி நான் ஒருத்திய காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு திரியிறாளே, அந்த மது வேற யாரும் இல்ல. என் மச்சான் அருணோட லவ்வர். என்னடா ஷாக்குக்கு மேல ஷாக் கொடுக்குறீங்க? ஆமாண்டா, மது தான் எனக்கு கால் பண்ணான். இப்போ அவளுக்கு வீட்டில் அலைன்ஸ் பார்க்குறாங்க போல. அதான் ஒரு சின்ன ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு. எப்படியாவது இதை சார்ட் அவுட் பண்ணணும். நான் முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு வேகமா வந்துடுவேன்டா. நாளைக்கு ஊருக்கு வந்ததும் மொதல் வேலையை நான் இந்துவை பார்த்து தான்டா பேசணும். அவ எப்படி நினைச்சிட்டு இருக்கா, அதெல்லாம் தப்புன்னு அவளுக்கு புரிய வைக்கணும். டேய் மச்சான், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா? என்னடா? இல்ல, என்கிட்ட நீ உண்மையை சொல்லிட்டேங்கிற விஷயம் அவளுக்கு தெரிய வேண்டாம். நான் அவளை நாளைக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்டா. அதுல அவ அப்படியே உறைஞ்சு போய் நிக்கணும். நாளைக்கு நான் என்னை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றப்போ அவ என்னென்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருந்தாலோ அதை ஃபுல்லா சரி பண்ணணும். நாங்க கடந்து வந்த பாதையை ஃபுல்லா திரும்ப நாங்க அழகாக்கணும்டா. எனக்கு என்னென்னமோ தோணுதுடா. <laughs> நினைக்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்காக இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுடா மச்சான். <laughs> இவ்வளோ தானடா, பண்ணிட்டா போச்சு. ஓகே, நான் உன்னை பத்தி எதுவுமே அவகிட்ட சொல்ல மாட்டேன். அப்புறம் அவ சொன்ன விஷயத்த உன்கிட்ட சொன்னதையும் அவகிட்ட சொல்ல மாட்டேன். போதுமா? தேங்க்ஸ்டா மச்சான். எனக்கு அடுத்த ஒரு வேலை இருக்குடா. உள்ள போயிருக்கானே கொம்பேரி முக்கேன், அவனை முத சரி பண்ணணும். <laughs> சரிப்பா, எல்லா விஷயத்தையும் சரி பண்ணிட்டு வேகமா ஊருக்கு வந்து சேரு. நான் கிளம்புறேன். இவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்டயே இந்துவை பார்த்த விஷயத்த மறைச்சிருப்பான். அப்படி வேண்டாதவனா போயிட்டேன் நானு. ச்சே, அவளை பார்த்த உடனே அப்படியே இவனையே மறந்துட்டான் போல. ஒரு மாசமாச்சு, ஒரு ஃபோன் கால் இல்ல, ஒரு மெசேஜ் இல்ல. என்னடான்னு கேட்டா வேலை விஷயமா பிஸியா இருக்கேன்டா பிஸியா இருக்கேன்டானே சொன்னான். இப்பதானே தெரியுது இவனோட பிஸி என்னன்னு.
என்ன கொம்பேரி முக்கனுக்கு யாரோ கொம்பு செய்ய விட்டாங்க போல.
யாரை பார்த்துட்டு கொம்பேரி முக்கேன்னு சொல்ற?
சந்தேகமே வேணாம், உன்னை பார்த்துதான்.
ஏய் பேசாம போயிரு, சரியான காண்டுல இருக்கேன். அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
இப்ப எதுக்கு இந்த வேதாள முருங்கை மரம் இருக்குன்னு தெரியலையே.
ஏ பாருடி, நான் சொல்றது உனக்கு காதுல விழலையா? முதல் ரூம் விட்டு வெளியில போ, எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு. நான் கொஞ்ச நேரம் தனியா இருக்கும்னு நினைக்கிறேன். போடி வெளியில.
ஏண்டா என்ன ஆச்சு? எதுக்கு இப்ப இவ்ளோ கோவமா இருக்க?
எங்க ஃப்ரெண்ட்ஸ்குள்ள ஆயிரம் இருக்கும், அது உனக்கு தேவையில்லாதது. உன்கிட்ட எல்லாம் சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல. முத வெளியே போ.
என்ன ஃப்ரெண்ட்ஸா? எந்த ஃப்ரெண்டை பத்தி பேசுறான்னு தெரியலையே. சரி சஞ்சய் கிட்ட கேட்டு பாப்போம். இவன்கிட்ட பேசுறதே வேஸ்ட்.
என்னடி காது கேட்கலையா?
டேய் போறேன்டா கொம்பேரி முக்கா.
ஏய் இங்க பாருடி, வந்த அப்படியே பல்லுகளெல்லாம் தட்டி எடுத்துரும் பாத்துக்கோ. எப்ப பாரு கொம்பேரி முக்கின்னு கூப்பிட்டுட்டு.
சரிதான் போடா கொம்பேரி முக்கா.
இங்க பாருடி, அப்படி கூப்பிடாத, எனக்கு ரொம்ப கோவம் வருது.
அத்தி சரியான கோவத்துல இருக்கான் போலயே. பக்கத்துல வேற நிக்கிறான். இனிமேல் கூப்பிட்டோம் அம்பிட்டு தான் கண்ணை வீங்குற மாதிரி அடிச்சாலும் அடிச்சு போடுவான். இப்ப பாருடா கொம்பேரி முக்கா, உன்னை எப்படி ஓட விடுறேன்னு. ஹே அருண், என்ன பண்ற? எதுக்குடா இவ்வளோ பக்கத்துல வந்து நிக்கிற? இங்க பாரு, அதெல்லாம் கல்யாணத்துக்கு பிறகுதான்.
ஏய் என்னடி உளர்ற?
ஏய் மனசுக்குள்ள இவ்வளோ ஆசையை வச்சுக்கிட்டு ஏன்டா எப்ப பாரு சிடுசிடுன்னு இருக்க மாதிரியே நடிக்கிற? என் மேல உனக்கு அவ்வளோ பாசமா?
என்ன
டே அருண், எனக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும். நீ இப்பெல்லாம் பக்கத்துல வந்து நின்னா எனக்கும் என்னென்னமோ தோணும்லடா. அப்புறம் என்னையும் என்னால் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாது. தயவுசெய்து தள்ளி நில்லுடா.
என்ன இவ பாட்டுக்கு என்னென்னமோ உளர்றா?
அருணுக்கு கை காலெல்லாம் உதற ஆரம்பிச்சிருச்சு. ஏய் என்னடா?
ஏய் இப்ப எதுக்கடி நீ இப்படி அஸ்கி வாய்ஸ்ல எல்லாம் பேசுற? ஒரு மாதிரி பேசுறியே.
சீ போடா. டேய் சஞ்சய் வந்துட போறான்டா, தள்ளி நில்லு. அவன் பார்த்தா என்ன நினைப்பான்?
சீ போடி, போ, முத வெளியில போ. என்னென்னமோ பேசுறாளே. அத்தே, நமக்கே ஒரு நிமிஷம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
போடா கொம்பேரி முக்கா.
ஏய் திட்டம் போட்டு சரியாடி போற, இந்த வரேன். டேய் மச்சான் இங்க பாரா, உன்கிட்ட பேச எனக்கு விருப்பமே இல்ல. தயவு செய்து வெளியில போ. அப்படியே போகும்போது இந்தா இருக்காளே, இவளையும் கூப்பிட்டுட்டு கிளம்பு. தயவு செய்து ரெண்டு பேரும் வீட்டை விட்டு கிளம்புங்க. என்னை ரொம்ப டென்ஷன் ஆக்கணும்னு நினைக்காதீங்க. டேய் மச்சான், தயவு செய்து நான் சொல்ல வரதை மட்டும் கேளுடா. அதை கேட்ட பிறகு நீ என்ன சொன்னாலும் நான் அதை ஏத்துக்கிறேன்.
என்னாச்சுடா சஞ்சய், இவன் எதுக்கு இவ்வளவு கோவமா இருக்கான்? கேட்டாலும் சொல்லவே மாட்டேங்கிறான்.
மது, மச்சானுக்கு இந்துவை நான் பார்த்துட்டேன்ற விஷயம் தெரிஞ்சிருச்சு, அதான் இவ்ளோ கோவமா இருக்கான். ஓ, மேடம்க்கும் தெரியுமா? சபாஷ்டா சபாஷ். இப்ப வந்து இவகிட்ட சொல்லணும்னு தோண உனக்கு பல வருஷமா உன் கூட இருக்க என்கிட்ட சொல்லணும்னு தோணல? டேய் மச்சான், அப்படி இல்லடா. நீயும் சொல்லக்கூடாதுடி, ரொம்ப நல்லாவே நடிக்கிற. எதுவுமே தெரியாத மாதிரி இருந்துகிட்டு எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீல. எல்லாரும் என்னை ஏமாத்துறீங்க. ஆனா எதுக்கு ஏமாத்துறீங்க? ஓஹோ, எனக்கு தான் யாருமே இல்லையே. அதனால ஏமாத்துறீங்களோ?
அருண் போதும்டா, ரொம்ப ஓவரா பேசுற. உனக்குன்னு யாரும் இல்லைன்னு யார் சொன்னது? நாங்க எல்லாம் இருக்கோம்டா. இனிமேல் இப்படி பேசாத பாத்துக்கோ. இங்க பாரு, எனக்கே அந்த விஷயம் நேத்து தான் தெரியும். அதுவும் இவனை நான் வலுக்கட்டாய பத்தி தோண்டி தோண்டி கேட்க போய் தான் சொன்னான். இல்லைன்னா என்கிட்டயும் சொல்லியிருக்க மாட்டான் தெரியுமா? பேசுறதுக்கு முன்னாடி என்ன பேசணும்னு யோசிச்சுட்டு பேச அருண்.
ஃப்ரெண்ட்ஷிப்னா என்னன்னு தெரியுமாடா? ஒருத்தர் கஷ்டப்பட்டாலோ கவலைப்பட்டாலோ நஷ்டப்பட்டாலோ துன்பப்பட்டாலோ துயரப்பட்டாலோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஷேர் பண்றதுக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு ஆள் நண்பன் தான்டா. நம்மள நம்ம சுத்தி இருக்கிறவங்க கைவிடலாம், சில சமயத்துல ஃபேமிலி மெம்பர்ஸே கூட கைவிடலாம், ஏன் அந்த கடவுளே கூட கைவிடலாம்டா. ஆனா ஒரு நண்பன் கூட இருந்தான் வை, அவன் எப்பயுமே கைவிட மாட்டான்டா. அப்படி ஒரு இடத்துல தான் நான் இருக்கேன்னு நினைச்சிட்டு இருந்தேன்டா. ஆனா நீ இப்ப இந்த செஞ்ச விஷயத்துல நீ என்னை எந்த இடத்துல வச்சிருக்கேன்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்டா. டேய் போதும்டா மச்சான், உன் பேச்சாலேயே என்ன கொல்லாத. போலியை இப்படி நடிக்காதடா.
போதும் அருண், உன்னோட பேச்சாலே அவனை ரொம்பவே காயப்படுத்திட்ட. உண்மை என்னன்னு தெரியாம நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி பேசாத. இங்க பாரு அருண், நான் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை மதிக்கிறேன். இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் பார்த்ததே இல்லடா. ஆனா அதே சமயத்துல அவ என்ன சொல்ல வரான்னு முத கேளு, அதுக்கு பிறகு நீ பேசு.
டேய் மச்சான், நான் கஷ்டப்படுற காலத்துலயே நீ என் கூட இருந்தவன்டா. அப்படி இருக்கையில எனக்கு ஒரு சந்தோஷம்னா அதை முதல்ல உன்கிட்ட தானடா சொல்லுவேன். அப்படியா? அப்ப ஏன்டா மறைச்ச? ஏன் இந்துவை பார்த்தது மறைச்ச? இந்துவை பார்த்து ஒரு மாசம் ஆகுது. கிட்டத்தட்ட நீ அங்கேயே தான் இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்க. அப்ப நீ அவ கூட தினமும் பேசிக்கிட்டு தான் இருக்க இல்ல? ஏன்டா இதை என்கிட்ட சொன்னா நான் என்ன நினைக்க போறேன்? நானும் சந்தோஷப்படுவேனேடா. என் ஃப்ரெண்டுக்கு அவன் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைச்சிருச்சுன்னு நான் நிம்மதியா இருப்பேனே. அந்த நிம்மதியை கொடுக்கறதுக்கு உனக்கு ஏன்டா அவ்வளவு கஷ்டம்? ஏய், நான் சந்தோஷமாவே இல்லடா. அப்புறம் எப்படி என்னால உன்கிட்ட சொல்ல முடியும்? நான் சந்தோஷமாவே இல்லடா. என்னோட கஷ்டத்தை உன்கிட்டயும் சொல்லி உன்னையும் கஷ்டப்படுத்த சொல்றியா? அதனாலதான்டா நான் உன்கிட்ட எதுவுமே சொல்லல. டேய் மச்சான், என்னடா சொல்ற? ஆமாண்டா, நான் மெட்ராஸ் போனோடனே இந்துவை பார்த்தது உண்மைதான். ஆனா நீ நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்கலடா. நான் நினைச்சது ஒண்ணு, அங்க நடந்தது ஒண்ணு. என்ன நடந்துச்சுன்னா, மதுவை என்னையும் சேர்த்து வச்சு பேசுறியே. உனக்கு என்னடி தெரியும் எங்களோட உறவு? எங்களோட புனிதமான உறவையே நீ கொச்சப்படுத்திட்டடி. இப்படி நினைக்கிற உன்கிட்ட எதையும் எடுத்து சொன்னாலும் ஏறாது உன் மரமண்டைக்கு. ஸோ தயவு செய்து இந்த இடத்த விட்டு போயிரு. இன்னும் கொஞ்ச நேரம் என் முன்னாடி நின்ன இங்க என்ன நடக்கும்னே எனக்கு தெரியாது. போயிரு.
போகத்தான் போறேன். உங்க முன்னாடி நின்னு அழுகணும்னு எனக்கு ஒன்றும் ஆசை கிடையாது. போறேன். சஞ்சய், அப்ப நீ இவ்வளவு நாளா இந்துவை பிரிஞ்சு கஷ்டப்பட்டதுக்கு நான் தான் காரணமாடா?
ஹே மது, இப்படிலாம் ஃபீல் பண்ணுவீங்கன்னு நினைச்சுதான் நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை. இங்க பாரு மது, அது எல்லாமே இந்துவோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். அதை நான் நாளைக்கே சரி பண்ணிடுவேன், சரியா? நீ ஃபீல் பண்ணாத மது. சாரிடா மச்சான், உன் வாழ்க்கையில இவ்வளோ நடந்திருக்கு, நான் தான் எதையும் புரிஞ்சுக்காம உன் மேல கோவப்பட்டுட்டேன். டேய், உன்ன மாதிரி ஒரு நண்பன் கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன்டா. எனக்கு ஒண்ணுனா நீ வந்து நிப்பன்னு எனக்கு தெரியும்டா. அதனாலதான் நான் இத்தனை நாளா உன்கிட்ட சொல்லவே இல்லை.
டேய் மச்சான், நான் நாளைக்கே கிளம்பி போய் இந்துவை பார்க்கணும்டா. நான் போய் டிக்கெட் புக் பண்ணிட்டு வந்துடுறேன். ஹே மது, இது என்னடி சின்ன பிள்ளைத்தனமா? ஏய் அழாத, கண்ணத்தோட அழாதடி. ஏய் அழாதடி, நீ அழுதா என்னால தாங்கிக்க முடியாது. ஏய் நான் தான் அழாதன்னு சொல்றேன்ல, இப்ப அழுகி நிப்பாட்ட போறியா இல்லையா?
இல்ல அருண், என்னால தானே எல்லாம். என்னாலதான் சஞ்சயோட வாழ்க்கையே கெட்டு போச்சு. என்னாலதான் இந்து தப்பா புரிஞ்சுட்டு சஞ்சய் விட்டு இவ்வளவு தூரம் விலகி போயிருந்திருக்கான். அவனோட கஷ்டத்துக்கெல்லாம் காரணமே நான் தான். இது தெரியாம இத்தனை வருஷமா இருந்திருக்கேன்.
ஏய் லூசாடி நீ, அவ ஏதோ தப்பா புரிஞ்சுட்டு போனா அதுக்கு நீ என்ன பண்ண முடியும்? இங்க பாரு, முத அழுகாத, அழாம பேசு எதுவா இருந்தாலும்.
இல்லடா, நான் தேனிக்கு வந்திருக்கவே கூடாது. வராம இருந்திருந்தா சஞ்சயை பார்த்திருக்கவும் மாட்டேன், சஞ்சய் கூட பழகிருக்கவும் மாட்டேன். என்னால இந்துக்கு சந்தேகமும் வந்திருக்காது. கடைசியில அவன் வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு காரணமே நானும் ஆயிட்டேனே. எனக்கு அதை நினைக்கும் போது ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்குடா. இதுக்கு ஏதோ ஒரு விதத்துல நானும் காரணம் தானே. ஆரம்பத்துல அவளை டீஸ் பண்ணி பார்த்தது நான் தானே. எல்லாம் ஏன் தப்பு தான்.
இங்க பாருடி, மறுபடியும் மறுபடியும் உன் மேலதான் தப்புன்னு சொன்னேன், சப்புன்னு இருக்கிறவ பாத்துக்கோ.
அடிடா அடி, நான் இருக்கிறதே வேஸ்ட் தானே. நான் ஏன் தான் இந்த உலகத்துல உயிரோட இருக்கிறேனே தெரியல. என்னால அவனுக்கும் கஷ்டம், உனக்கும் கஷ்டம்.
பெண்ணு இவ லூசு மாதிரி பேசிட்டு இருக்கான், எதுக்கு எதை கம்பேர் பண்ணி பேசிட்டு இருக்கா பாரு. இப்ப இருக்க நிலைமையில என்னால ஆறுதல் கூட சொல்ல முடியாது. சொன்னா இதுதான் சாக்குன்னு உள்ள உட்காந்துக்குவா. ஐயோ என்னதான் பண்றதுன்னே தெரியலையே. எந்த நேரத்துல பெத்து போட்டாங்கன்னு தெரியல. எனக்குன்னு வந்து வாட்ச் இருக்கு பாரு.
நான் இந்த உலகத்துல இருக்கிறதே தப்புடா அருண். யாருக்குமே பிரயோஜனம் இல்லாம வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? பேசாம செத்து கூட போயிடலாமான்னு தோணுதுடா.
ஏய் லூசாடி நீ, மறுபடி மறுபடி சொல்லிட்டே இருக்க, சொல்றதை கேட்காம நீ உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்க. இப்ப அழாம இருக்க போறியா இல்லையாடி? ஏற்கனவே அழுதுட்டு இருக்க, நான் அடிச்சேன்னு பையன் அப்புறம் இன்னும் தாங்க மாட்டேன். ஆக போறாளாமே, விட்டுருவேனா நானு? சொல்லுடி, நீ செத்துட்டா நான் மட்டும் எப்படி இங்க நிம்மதியா இருக்க முடியும்?
அருண்.
ஆமாண்டி, என்னால எவ்வளவு நேரம் தான் மறைக்க முடியும்? நீ இப்படி அழுகிறத பார்த்து என்னால தாங்கவே முடியல. தயவுசெய்து அழாம இருடி. நீ செத்துட்டா நான் மட்டும் எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? என்னை விட்டுட்டு போயிடலாம்னு நினைக்கிறியா? சொல்லு.
அருண்
இங்க பாருடி மது, உன்னை நீயே ப்ளேம் பண்ணிக்காதடி. இதெல்லாம் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால வந்த பிரச்சனை. அதுக்கு உனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல.
வண்ணமான் வஞ்சிமான் நீர் கோலம் கண்களால் கன்னத்தில் போட.
மது
ப்ளீஸ் அருண், கொஞ்ச நேரம்டா, கொஞ்ச நேரம் நான் உன் மடியில படுத்துக்கிறேனே. எனக்கு அப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். ப்ளீஸ்.
ஹே சரிடி, ஆனா அழுகாம படு ப்ளீஸ், அழுகாதடி.
நானும் அழுகக்கூடாதுன்னு தான் அருண் நினைக்கிறேன். ஆனா என்னால முடியல. என்னால எல்லாத்தையும் நினைச்சு பார்க்கல ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என்னை மன்னிச்சிரடி மது, என்னால உனக்கு ஓப்பனா ஆறுதல் கூட சொல்ல முடியல. நான் உனக்கு அப்படி பண்ணுனேன்னா நீ எங்கேயுமே போக மாட்ட, என் கூடயே இருக்கணும்னு அடம் பிடிப்ப. ஆனா உங்க அப்பாவையும் சமாளிக்க முடியாதே. நீயும் லேஸ்பட்டவ இல்லடி. உங்க அப்பா மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்க. அவரை விட்டு வந்தாலும் அவரோட நினைப்பு உன்னை விட்டு போகாதடி. நான் தான் அப்பா அம்மா இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். உனக்கு எல்லாம் இருந்தும் இல்லைன்னு ஆயிடக்கூடாது. உங்க அப்பாவோட கவலையும் நியாயம் தானே. அவர் கேட்கறதுலயே ஒரு நியாயம் இருக்குல்ல. அதனால தாண்டி நான் உன்னை விட்டு விலகி வந்துட்டேன். ஆனா நீ என்னை விட்டு விலகி போகவே மாட்டேங்கிறியே. எப்ப தாண்டி என்னை விட்டு போவேன்?
அருண், நான் உன்கிட்ட ஒன்று சொல்லுவேன், நீ மாட்டேன்னு சொல்லக்கூடாதுடா.
என்ன சொல்ல போறா?
சரிடி சொல்லு, என்ன விஷயம்?
டே அருண், நம்மளும் நாளைக்கு சஞ்சய் கூட சேர்ந்து மெட்ராஸ் போலாம்டா.
ஏய் என்னடி உளறியா? ம், என்னால வர முடியாது, நீ வேணா போ.
ஏன் நான் திரும்ப சஞ்சய் கூட போய் அவ திரும்ப என்ன சந்தேகப்படுறதுக்கா?
நான் கூட வந்தா மட்டும் சந்தேகப்பட மாட்டாளா?
கண்டிப்பா நினைக்க மாட்டா. அதுக்காக தான் மெயினா உன்னை கூப்பிடுறேன். நம்ம ரெண்டு பேரும் லவர்ஸ்ன்னு தெரிஞ்சா அவ நினைச்ச தப்புன்னு புரிஞ்சுக்குவாளே.
ஏய் யாரடி சொன்னது நம்ம லவர்ஸ்னு? ஆஹா, நம்ம லவர்ஸ்லாம் கிடையாது. முத எந்திரி. பாவம் அழுகிறாளேன்னு மடியில படுக்க வச்சா ரொம்ப ஓவரா பேசுற. எந்திரிடி முத.
முடியாது. இங்க பாருங்க கொம்பேரி முக்கா, நீ என் கூட வந்தே ஆகணும். உனக்கு வேற ஆப்ஷனே இல்ல.
இங்க பாருடி, கொம்பேரி முக்கன் கூப்பிடாத.
அப்படித்தான் கூப்பிடுவேன், கொம்பேரி முக்கா.
ஏண்டி உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் மடியிலே படுத்துக்கிட்டு என்னவே கொம்பேரி முக்கன் சொல்வேன்? உன்னை இப்ப பாரு என்ன பண்றேன்னு. ஏய் எங்கடி ஓடுற? ஒரு உன்னை விடவே மாட்டேன்டி, இந்த வரேன்.
கொம்பேரி முக்கா, கொம்பேரி முக்கா, கொம்பேரி முக்கா.
அடிங்க யார, இந்த வரேன்டி.